வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja. Dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா,
ஆஷாட நவராத்திரியின் 7வது நாள் பூஜை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிமையான மாலை வணக்கம். இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய 7வது நாள் வழிபாடு. எங்கள் வீட்டில் குத்து விளக்கு பூஜை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, மழை ஓவராக வந்துட்டுருக்கு. இருந்தாலும் வாராகியினுடைய கருணை இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கி நிச்சயமாக விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெறும் நம்புகிறேன்.
மழை தொடர்ந்து பேஞ்சிட்டே தான் இருந்தது. சரி, பூஜைக்கு வர்றவங்க வரட்டும், நம்ம அதுக்குள்ளேயும் வந்து பூஜை அறையில் செய்ய வேண்டிய முன்னேற்பாடுகள் எல்லாத்தையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல காஞ்சி போன மலர்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு குத்து விளக்கு, தெய்வ விக்கிரகங்கள் எல்லாத்துக்குமே புது மலர்கள் வந்து வைக்க ஆரம்பித்தேன். குத்து விளக்கில் ஜாதி மல்லி கிடச்சிது, அதனால் வந்து அதை கட்டி வச்சேன். குத்து விளக்கினுடைய அடிப்பகுதியில் பன்னீர் ரோசாவில் வந்து அலங்காரம் பண்ணிவிட்டு எல்லா வேலைகளையும் செய்துட்டு குத்து விளக்கையும் வந்து ஏற்றியாச்சு. கொஞ்ச நேரத்திலேயே பூஜையில் கலந்துக்கிறதுக்காக ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்க எல்லாருமே ஒவ்வொரு வேலையாக எடுத்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டு நவராத்திரிக்கு வர்ற பெரியவங்களை விட சின்ன பிள்ளைங்க தான் வந்து ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே குடுகுடுன்னு போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அடுத்ததாக ஒரு கேங் வந்து குத்து விளக்கு பூஜைக்காக கலந்துக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷத்தோட கையில் விளக்கு எடுத்துகிட்டு அழகாக உள்ளே வந்தாங்க. அவங்க எல்லாருமே மஞ்சள் நிறம், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய புடவைகள் அணிஞ்சு வந்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்க கொண்டுட்டு வந்த விளக்கையும் முன்னாடி இருந்த விளக்கு எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி திரி போடுறது இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது விளக்கு பூஜையில் அந்த வாழை இலையில் வைக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையார் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா குங்குமம் அர்ச்சனை பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக தொன்னைகளில் வந்து குங்குமம் வந்து கரெக்டாக எத்தனை பேர் வந்திருக்காங்களோ அத்தனை பேருக்காக எடுத்து வைக்கப்பட்டது. ஹரிஸ் கூட இன்றைக்கி வந்து நேரமாக வந்துட்டான். இப்போ பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாச்சு. அவங்கவுங்க ஒரு இடத்துல வந்து உக்காந்துட்டாங்க. அவங்களுக்கான தலைவாழை இலை கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா பச்சரிசி பரப்பி மஞ்சள் பிள்ளையார் கொடுத்து வெற்றிலை பாக்கு வந்து நெக்ஸ்ட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த குத்து விளக்கு வந்து கரெக்டாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு கொடுத்துட்டாங்க. குத்து விளக்கை வாங்கின எல்லா சகோதரிகளும் மகாலட்சுமியின் சொரூபமாக அந்த குத்து விளக்கை நினச்சிட்டு நமஸ்காரம் பண்ணி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. பூஜையில் உட்கார்ற எல்லாருக்குமே கன்னத்தில் வந்து மஞ்சள் பூசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்திருக்க சகோதரிகள் எல்லாருக்குமே மங்கள வார்த்தைகளை சொல்லி, அதாவது தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நினைத்தத்தனையும் விரைவில் நடக்கும், இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி அவங்களுக்கான அந்த மஞ்சளை வந்து நான் பூசினேன். இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி பெண்ணும் 15 சுமங்கலி பெண்களும் கலந்துக்கிட்டாங்க.
எல்லா பெண்களுக்கும் மஞ்சள் பூசினதுக்கு அப்புறமா நான் எனக்கான இருக்கையில் வந்து உக்காந்தேன். அப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கான அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தாங்க. முழுமுதற் கடவுளையும் குலதெய்வத்தையும் வணங்கினதுக்கு அப்புறமா குத்துவிளக்கை ஏற்றி நாங்கள் பூஜை ஆரம்பிச்சிட்டோம்.
வாசவ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வைதேகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வசுதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணு வல்லபாயை நமக. வசுந்தராயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் விநாசின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வியாதிநாசின்யை நமக. ஓம்
வாராகி அஷ்டோத்தரம் சொல்லி இன்னைக்கான குத்துவிளக்கு பூஜை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா மகாலட்சுமி பாடலை பாடி பூஜையை நிறைவு பண்ணியிருந்தோம். இன்னைக்கு தயிர் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம், கேசரி, மாதுளை முத்துக்கள் இதை தான் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணியிருந்தோம். அம்பிகைக்கு தீப தூப தரிசனம் செஞ்சதுக்கப்புறமா எல்லா குத்து விளக்குக்கும் அந்த தீபத்தை வந்து காட்டி அர்ச்சனை பண்ணினாங்க. அதுக்கப்புறமா இந்த பூஜைக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதியினர் வந்து வாராகிட்ட வழிபாடு பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி எல்லா சகோதரிகளும் அவங்களுக்கான ஆசீர்வாதத்தை கொடுத்தாங்க. வீடியோ பார்க்குற நீங்களும் வேண்டிக்கோங்க, அவங்களுக்கு வெகு விரைவில் குழந்தை செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு. ஏன்னா எப்போவுமே இறைவன் நேரில் வருவதில்லை. நல்ல உள்ளங்கள் கொண்ட மனிதர்களின் மூலமாக நிறைய மாற்றங்களை கொடுப்பார். அதனால தான் நீங்களும் வேண்டிக்கங்க, இவங்களுக்கான நல்ல விஷயங்கள் வெகு விரைவில் நடக்கட்டும். வந்திருந்த எல்லா சகோதரிகளுக்கும் தாம்பூலம் கொடுத்ததுக்கு அப்புறமா குத்துவிளக்கு பூஜை நம்ம வீட்டில் நடைபெற்றதுனால எல்லா சகோதரிகள்கிட்டையும் நானும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டேன்.
இத்தனை தீபத்தோட ஒளியில் அம்பிகையை பார்க்கறக்கு காண கண்கோடி வேணும், அவ்வளோ அழகாக இருந்தாங்க. மழை இப்படி பேஞ்சிட்ருக்கு, யார் வருவாங்க, எப்படி இதை செய்ய போகிறேன் அப்படின்னு ரொம்பவே ஒரு மாதிரியான கலக்கத்தில் தான் இருந்தேன். ஆனால் வாராகி தேவியை நம்பினவங்களை அவள் என்றைக்குமே கைவிட்டதில்லை. இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க எவ்வளோ மழை வந்துட்டுருக்குன்னு. இவ்வளோ மழை வந்துட்டு இருந்த போதும் 16 பெண்களை அனுப்பி இவ்வளவு அழகாக இந்த பூஜையை நேர்த்தியாக நடத்தி கொடுத்தது அன்னை வாராகியினுடைய அற்புதமே அன்றி வேறு எதுவுமே கிடையாது. இவ்வளவு விளக்குகளுக்கு நடுவில் அம்பிகையை பார்த்து பார்த்து அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் இருந்தோம். அதுக்கப்புறமா எல்லாருமே சேர்ந்து அம்பிகைக்கான அந்த ஆரத்தியை எடுத்து இந்த பூஜையை சர்வ மங்களகரமாக நிறைவு பண்ணிட்டோம். மழை விடுற மாதிரி தெரியல, சரி எல்லாருமே இங்கேயே வந்து பிரசாதத்தை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஆஷாட நவராத்திரியின் 7வது நாள் வழிபாடு சர்வ மங்களகரமாக நிறைவு பெற்றது. இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.